அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான ராசி பலன்களை திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் தின பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். இன்றைய நாளுக்கான பொதுவான அம்சங்கள். இன்று குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாள், ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று பௌர்ணமி திதி நாளை அதிகாலை ஐந்து பதினெட்டு வரை, அதன்பின் பிரதமை திதி. இன்று சித்திரை நட்சத்திரம் இரவு பத்து முப்பத்தி ரெண்டு வரை, அதன்பின் சுவாதி நட்சத்திரம். இன்று வஜ்ரநாம யோகம் நாளை காலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதன்பின் சித்தி யோகம். இன்று தமிழ் முறை யோகப்படி சித்த யோகம் நாள் முழுவதும். இன்று பத்தரை கரணம் மாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை, அதன்பின் பவகரணம் நாளை காலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடம் வரை, அதன்பின் பாலவ கரணம். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி பதினேழு நிமிடம் வரை, விடிந்தால் புதன்கிழமை. ராகு காலம் காலை பிற்பகல் மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது பத்து நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பனிரெண்டு மணி பதினாறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்று இரவு பத்து முப்பத்தி ரெண்டு வரை தனிஷ்டா பஞ்சமி பாதகம் உள்ளது. கும்பராசிக்கு இன்று காலை ஒன்பது பத்தொன்பது வரை சந்திராஷ்டமம், ஒன்பது பத்தொன்பதுக்கு மேல் மீனராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று காலை ஒன்பது பத்தொன்பதுக்கு மேல் சந்திரா பலம் பெறும் ராசிகள் மேசம், சிம்மம், துலாம், தனுசு, மகரம் மற்றும் கும்பம். இன்றைய கிரகநிலை: மேசத்தில் சூரியன் மற்றும் குரு, கன்னிராசியில் சந்திரன் மற்றும் கேது. காலை ஒன்பது பத்தொன்பதுக்கு மேல் சந்திரன் துளாராசி பெயல்கிறார். கும்பத்தில் சனி மற்றும் செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன், புதன் மற்றும் ராகு. மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இன்றைய தினப்பலன்கள் வைகையாற்றில் எழுந்தருளும் கள்ளழகரின் திருநோக்கு படுமாறு அவர்கள் திருக்கமலங்களில் சமர்ப்பிக்கப்பட்டு அவரவருடைய இச்சைகள் பூர்த்தியாகும் வண்ணம் பிரார்த்தனையாக இன்றைய ராசி பலன் வழங்கப்பட்டுள்ளது. ஓம் அழகு மலையானே போற்றி. வைகை ஆற்றில் கள்ளழகர். உலக புகழ்பெற்ற மதுரை மாநகரில் வைகை நதிக்கரையில் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அருள்பாலிக்கும் நோக்கோடு திருமாலிருஞ்சோலை சுந்தரராஜ பெருமாள் நம் அனைவரின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட கள்ளழகராக திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலையை தன் சுந்தர தோள்களில் அணிந்து கொண்டு கம்பீரமாய் தங்கக் குதிரையில் தனிப்பெரு மூர்த்தியாக ஜகத் ரட்சகனாக வருடத்தின் முதல் மாதமாம் சித்திரையில் சித்திரை நன்னாளில் அருள் பூரித்த திருமுகத்தோடு பக்தர்களுக்கும் பாமரர்களுக்கும் அவர்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்யும் திருநோக்கோடு ஈசன் அருளால் உருவான தெய்வீக வைகை ஆற்றில் இறங்கி அருள் பாலிக்கிறார். இன்றைய தினப்பலன். மேசராசிக்காரர்களுக்கு அவர்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகளும் திருமாலிருஞ்சோலை சுந்தர தோளுடையான் அருளால் முழு வெற்றி பெறட்டும். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபார இனங்களில் பரிபூர்ண வெற்றி பெற்றிட திருமாலிருஞ்சோலை சுந்தர தோளுடையான் அருள் பாலிக்கட்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு அவர்கள் வாழ்வில் நோய், கடன், வறுமை நீங்கி சகல செல்வ யோகமிக்க பெரு வாழ்வு பெற்றிட திருமாலிருஞ்சோலை சுந்தர தோளுடையான் அருள்பாலிக்கட்டும். கடகராசிக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் நீங்கி எடுக்கும் முயற்சிகளெல்லாம் வெற்றியும் சௌபாக்கியமும் பெற்று உய்ய திருமாலிருஞ்சோலை சுந்தர தோளுடையான் அருள் மழை பொழியட்டும். சிம்மராசிக்காரர்களுக்கு இல்வாழ்க்கை, கூட்டுத் தொழில், வெளிநாடு பணிபுரியும் யோகம் போன்ற வகைகளில் சுப பலன்கள் மென்மேலும் பெற்று உய்ய திருமாலிருஞ்சோலை சுந்தர தோளுடையான் அருள் புரியட்டும். கன்னிராசிக்காரர்களுக்கு இடையூறுகள் அனைத்தும் விலகிட எல்லா முயற்சிகளும் சுப பலன்களை அள்ளித் தந்திட திருமாலிருஞ்சோலை சுந்தர தோளுடையான் அருள்பாலிக்கட்டும். துளாராசிக்காரர்களுக்கு மனதில் உறைந்துள்ள அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேறிட திருமாலிருஞ்சோலை சுந்தர தோளுடையான் அருள் புரியட்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிலம், வயல், தோட்டம், வீடு போன்ற வகைகளில் முழு வெற்றி பெற்று உய்ய திருமாலிருஞ்சோலை சுந்தர தோளுடையான் அருளால் முழு வெற்றி பெற்று உய்யட்டும். தனுசு ராசிக்காரர்களுக்கு எடுக்கும் எல்லா விதமான புது முயற்சிகளும் பூரண சுப பலன்களை பெற்று இன்புற திருமாலிருஞ்சோலை சுந்தர தோளுடையான் அருள் புரியட்டும். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷமும் தனப்பிராப்தியும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று இன்புற திருமாலிருஞ்சோலை சுந்தர தோளுடையான் அருள் மழை பொழியட்டும். கும்பராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம் இனங்களில் இச்சையெல்லாம் பூர்த்தியாகி இன்புற்று திகழ்ந்திட திருமாலிருஞ்சோலை சுந்தர தோளுடையான் அருள் புரியட்டும். மீனராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம், சந்தான பாக்கியம், சொத்து சேர்க்கை போன்ற இனங்களில் தடைகளெல்லாம் விலகிட சகல பாக்கியங்களும் தடையின்றி பெற்றிட திருமாலிருஞ்சோலை சுந்தர தோளுடையான் அருள் புரியட்டும்.
அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். அன்பர்கள் அனைவரும் அந்தந்த நாளுக்கான ராசி பலன்களை அறிந்து கொண்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்து மனதில் ஊக்கமும் உறுதியும் பூண்டு அன்றாட பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி கண்டு இன்புறுவதோடு அல்லாமல் அன்பர்கள் அனைவரும் இறை சிந்தனையுடன் பயணித்து இன்றைய நாள் அவர்கள் வாழ்வில் ஆனந்தமாய் கடந்து செல்ல எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். தங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பியுடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க பலன் அறிய அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம், பேயில் செலுத்த வசதி உண்டு. Madurai Kasi Kumaran nine four eight six one zero five four seven three, astro Kumaran at Gmail dot com.
ॐ नमो नारायणाय.